இருபது அடிக்கு முப்பத்தி ஒம்போதே முக்கால் தொண்ணூற்றி ஒம்பது குழி சிம்மமனை. வயது பொருத்தம் எழுபத்தி மூன்று ஆண்டுகள். பதினோரு பொருத்தத்தில் ஒம்பது பொருத்தம் உள்ள அருமையான வடக்க பார்த்த வாஸ்து வரைபடம். இந்த பிளானில் ஈசான மூலை, வடகிழக்கு மூலை, வாயுமூலை முன்புறத்தில் வரும். ஸோ அப்போ வந்து ஈசான மூலையில் borewell லும் மழைநீர் சேகரிப்பும் sump உம் அமைக்கணும். மாடிப்படிக்கு கீழே septictank அமைச்சிக்கோங்க. கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக watertank வைக்கணும். ஸோ கார் பார்க்கிங், பெரிய ஹாலு, கிச்சன், யூட்டிலிட்டி, கன்னி மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் வித்து பீரோ வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன், கட்டில் அமைப்பு, ஹாலனுடைய கன்னி மூலையில் பூஜை அறையும் ஓடிஎஸும் காமன் டாய்லெட், வாயுமுள்ள ஒரு பெட்ரூம், மாடிப்படியை வெளியிலேருந்து ஏறி போகிறதுக்கு உண்டான அமைப்பு. பெஸ்ட்டு பிளான். இது மாதிரி பிளான் அமைக்கணும்னா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.